Let the world hear his voice.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதம் 139 14வது வசனம். ஏல் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய பயோகெமிஸ்ட் ஹெரால்டு மோரோவிட்ஸ் என்பவருக்கு அவருடைய மகளிடமிருந்து வேடிக்கையான ஒரு பிறந்த நாள் வாழ்த்து அட்டை ஒன்று வந்தது. அதில் பயோகெமிஸ்டுகள் மனித உடலை வெறும் 98 சென்ட் பணத்துக்குத்தான் மதிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. இந்த வாழ்த்து அட்டையை கையில் வாங்கி வாசித்த உடனேயே உண்மையில் மனித உடலில் உள்ள ஒவ்வொரு ரசாயன பொருள்களும் என்ன மதிப்பு என்று பார்த்து விட வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. எனவே அவர் மனித உடலில் உள்ள ஒவ்வொரு பயோகெமிக்கல் பொருளுக்கும் விலைப்பட்டியலை பார்த்து விலையை எழுதினார். மனித உடலில் உள்ள 1 கிராம் ஹீமோகுளோபின் $285, 1 gram insulin $47.5, 1 gram bile pigment $12, human DNA $76. மனித உடலில் மிக மிக சொற்பமாக காணப்படும் அசிட்டேட் கைனேஸ் 1 கிராம் $8,860, 1 கிராம் அல்கலைன் பாஸ்பேட் $225. இதைவிட ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனின் விலையை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த அதிர்ச்சி காத்திருந்தது. விலைப்பட்டியலில் அதன் விலை 1 கிராம் $8 மில்லியன் என எழுதப்பட்டிருந்தது. பால் சுரக்க உதவி செய்யும் புரோலாக்டினின் விலை 1 கிராம் $17.5 மில்லியன். இதை தவிர எழுதாமல் விட்ட உடலில் உள்ள அத்தனை பயோகெமிக்கல் பொருளுக்கும் விலைப்பட்டியலை பார்த்து எழுதி கொண்டார். பின்பு மனித உடலில் அவை எவ்வளவு அளவு இருக்கும், அப்படியானால் மனித உடலின் மொத்த விலை என்ன என்று கணக்கு பார்த்தார். அதன் விலை எவ்வளவு தெரியுமா? $6 மில்லியன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை விலையேற பெற்றவர்களாக படைத்திருக்கிறார். அவர் நம்மை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கி இருக்கிறார். ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோருடைய உடலையுமே பிரமிக்கத்தக்க அதிசயமாய் விலையேற பெற்றவர்களாய் படைத்திருக்கிறார். பல சமயங்களில் நமக்குத்தான் நம்முடைய மதிப்பு தெரிவதில்லை. ஒரு விலையுயர்ந்த பொருளை நம் வீட்டிற்கு வாங்கினால் அதை எவ்வளவு கவனமாக கையாளுகிறோம். அப்படியானால் விலையேற பெற்ற நம் சரீரத்தை நாம் எவ்வளவு கவனமாக பராமரிக்க வேண்டும். அதிலும் விசேஷமாக இந்த சரீரமே தேவன் தங்கும் ஆலயமாக இருப்பதால் இதை பரிசுத்தமாகவும் கையாளுவது நமது கடமை. ஆகவே தேவன் படைத்து நமக்கு கொடுத்த இந்த சரீரத்தை நம்முடைய விருப்பப்படி கையாளாமல் அதை தேவநாம மகிமைக்காக பயன்படுத்துவோம். அப்பொழுதுதான் நம்மை படைத்த தேவனின் உள்ளம் மகிழும். God bless you. Have a blessed day.